கயல், ஸ்டார்டிங்கில் உனக்குள்ளது 11 தடவை நீ சொல்லணும்.
ஆ.
ஒரு நாளைக்கு 5 தடவை அப்படி சொல்லணும்.
நோய் தீர்க்கிறதுக்காக.
ஆமாம், நோய் தீர்றதுக்காக எழுந்த உடனே.
இருங்க ஒரு நிமிஷம்.
எழுந்த உடனே.
தினசரி வாழ்வில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். இதில் கையிலோடது எடுங்க.
முன்னாடியில் இருக்கு. இந்த இடத்துல.
அது உடம்பு நோய்கள் தீர எவ்வளோ பெரிய மருத்துவர்களை பார்த்தாலும், எவ்வளோ செலவு செய்து மருந்துகளை வாங்கி உட்கொண்டாலும், தெய்வ அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே நோய்களிலிருந்து விடுபட முடியும். மாத்திரைகளை உண்ட பிறகு நம் நோய்கள் தீர சொல்ல வேண்டிய மந்திரம் இது.
ஆ.
உங்கள் வாயத்தில் சொல்லுங்க பார்க்கலாம். அங்காரக.
இரு, வாசிக்கிறேன் இரு. அங்காரக மகோரோக நிவார பிக்பதே பிக்பதே. சரீரே வியாதி வர்க்காம்ஸ்தவம் வர்க்காம்ஸ்தவம் அசவது தய பிரபாலய அவஸ்து. அசவது அசவது தய பிரபாலய. அங்காரக மகாரோக நிவாரத அர்த்தம். இந்த அர்த்தம் அங்காரக மகாரோக நிவாரத சூத்தியர்களின் தலைவனே, என் உடலில் உள்ள என் நோய்களையும் போக்கி என்னை காப்பாற்று.
இதை வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே 11 தடவை சொல்லணும்.
காலையில் எந்திரிச்ச உடனே 11 தடவை சொல்லணும். எந்திரிச்ச உடனே கணேசான்னு சொல்லிட்டு கணேசர் சொல்லாம சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. கணேசா அப்படின்னு சொல்லிட்டு நீ கண்டினியூ பண்ணணும். 11 தடவை சொல்லணும் பெட்டில் இருந்தே. அப்புறம் பல்லு விளக்கிட்டு காப்பி குடிச்சிட்டு அப்போ இருக்க சொல்லலாம். அதுக்கப்புறம் திரும்பி குளிச்சுட்டு சொல்லலாம். அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டதுக்கு முன்னால் சொல்லலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லை, சாயங்காலம் விளக்கு வைக்கிற நேரம் 6 மணிக்கு அப்போ சொல்லலாம். திருப்பி நைட் சொல்லலாம். அப்படி ஒரு தடவைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்ல, 108 தடவை ஒரு நாளைக்கு சொல்லணும். அது நம்மளால முடியாது அவ்வளவு. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு எந்திரிச்ச உடனே ஒரு தடவை, அப்புறம் பல்ல விளக்கிட்டு அப்புறம் வந்து சூரிய சாமி கிட்ட போய் நின்றுட்டு சொல்லலாம். மூணாவது டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னால், நாலாவது வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சும்மா இருக்கிற நேரத்தில், அஞ்சாவது மத்தியானம் சாப்பாட்டுக்கு அப்புறம், சாப்பிட்டதுக்கு முன்னாலேயும் சொல்லலாம், சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சொல்லலாம். ஆறாவது வந்து மத்தியானம் சாயங்காலம் 4 மணிக்கு காப்பி குடிக்கிறதுக்கு முன்னால், ஏழாவது இது சாயங்காலம் விளக்கு வைக்கிற நேரம், எட்டாவது படுக்க போகும்போது, இப்படி 8 தடவை அப்படி சொல்லலாம்.
சரி.
மனப்பாடத்துல சொல்லிட்டே இருக்கணும். சொல்ல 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 அந்த வியாதிகள் குணமாயிட்டே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா.
அதே மாதிரி திவ்யாக்கு திவ்யாவே சொல்லணும்.
அப்படியே அவளும் சொல்லணும்.
அவளும் சொல்லணும்.
அவளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லணும். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லணும். அப்போ அவ கூடிய சீக்கிரத்தில் குழந்தை உண்டாகும். இவளுக்கு.